சென்னை மெரினாவில் விமானப்படையின் 92வது ஆண்டு நிறைவை ஒட்டி வான் சாகச நிகழ்வானது தொடங்கி தற்பொழுது அது நிறைவும் பெற்றிருக்கின்றது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இந்த வான் சாகச நிகழ்வானது நிறைவு பெற்றிருக்கின்றது. லட்சக்கணக்கானோர் மெரினாவில் இந்த நிகழ்வை காண்பதற்காக கூடியிருந்த வேளையில் தற்பொழுது இது நிறைவும் பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வின் சிறப்புகள் என்னென்னவாக இருந்தன? மேலும் தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. இந்தியாவினுடைய விமானப்படை தொடங்கப்பட்டு 92 ஆண்டுகள் நிறைவடைந்து 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. இதனை கொண்டாடும் விதமாக சென்னை மெரினா கடற்கரையில் மிகப்பெரிய விமான வான் சாகச நிகழ்ச்சி என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. கடந்த 4 தினங்களாக ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் இன்றைய தினம் காலை 11 மணிக்கு தொடங்கிய இந்த விமான சாகச நிகழ்ச்சி என்பது சரியாக மதியம் 1 மணி வரை நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பொதுமக்கள் இலவசமாக கண்டுகளிக்கலாம் என விமானப்படையினுடைய அறிவிப்பை தொடர்ந்து சென்னை மட்டுமல்லாது அருகில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பொதுமக்கள், குழந்தைகள், மாணவர்கள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே மெரினா கடற்கரையில் கூடியிருந்த காட்சிகளை நாம் பார்த்திருந்தோம். இந்த விமான சாகச கண்காட்சியை பொறுத்தவரையில் இந்திய விமானப்படையினுடைய பல்வேறு ரகங்களில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய 72 விமானங்கள் காண்போரை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வான் சாகசங்களில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். ஈடுபட்டு அந்த நிகழ்ச்சி என்பது முடிவந்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் வானில் குட்டிக்கரணங்கள் அடித்து வியப்புக்குள்ளாக்க வகைக்கூடிய ஆகாஷ் கங்கா அணியினர் பல்வேறு அந்த பகுதியில் கூடியிருந்த பொதுமக்கள் அனைவரையுமே வியப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மிக நெருக்கமாக வந்து சாகசங்கள் நிகழ்த்தக்கூடிய சூரிய கிரண் ஏர்போர்ட் ஏரோபாட்டிக் அந்த வான் சாகச நிகழ்ச்சியும் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. வான்வெளியில் நடனம் ஈடுபடக்கூடிய சாராங் ஹெலிகாப்டர் வான்வெளியிலேயே இதயம் வடிவிலான நிகழ்ச்சிகளையும் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. சரியாக 11 மணிக்கு தொடங்கிய இந்த வான் சாகச நிகழ்ச்சி என்பது 1 மணிக்கு நிறைவடைந்திருக்கிறது. இந்த சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு பல்வேறு பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான பொதுமக்கள் இந்த மெரினா கடற்கரையில் கூடியிருந்து தற்போது கலைய தொடங்கியிருக்கிறார்கள். முன்னதாக இந்த நிகழ்ச்சி என்பது லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய வகையில் குறிப்பாக இந்திய அளவிலேயே உலக அளவிலேயே அதிக பார்வையாளர்களை பார்வையிட்ட சாகச நிகழ்ச்சி என்ற ஒரு தகவலையும் அங்கு பகிர்ந்திருக்கக்கூடிய விமானப்படை அதிகாரிகள் பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பதையும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் காண வரக்கூடிய பொதுமக்களுக்கு ஏதுவாக பார்க்கிங் வசதி, சாலை போக்குவரத்து, பாதுகாப்பு பணியில் காவலர்கள் என பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. நிகழ்ச்சியும் நிறைவடைந்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அந்த பகுதியிலிருந்து ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்.
இதனால் சாலையில் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் மெரினா கடற்கரையில் மட்டும் ஒரே இடத்தில் 10 லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் கூடியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த மக்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் வெளியேறக்கூடிய சூழல் தற்போது உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே அவரவர் வாகனத்தை பார்க்கிங் செய்திருந்த இடத்திற்கும் தற்போது நடைபெறக்கூடிய இந்த சாகச நிகழ்ச்சிக்குமான இடைவெளி தூரமே சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இருப்பதால் அவர்கள் நடந்து செல்லக்கூடிய சூழல் உருவாகி இருந்ததாக ஏற்கனவே சென்னை மாநகராட்சி மீது பல்வேறு புகார்களை இந்த நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்கள் தெரிவித்திருந்தார்கள். தற்போது மீண்டும் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து சென்று அவருடைய வாகனங்களை எடுத்து அவரவர் இல்லத்திற்கு சென்று சேருவதற்கு 2 முதல் 4 மணி நேரம் ஆகும் எனவும் அவர்கள் தரப்பில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை காமராஜர் சாலை நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய காமராஜர் சாலை, அதன் புறமாக வரக்கூடிய வாலஜா சாலை, ராதாகிருஷ்ணன் சாலை, பட்டினம்பாக்கம் லூப் ரோடு உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவு இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வான் சாகச நிகழ்ச்சி அற்புதமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. திட்டமிட்டபடி வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருப்பதாக விமானப்படை அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் மெரினா கடற்கரையிலிருந்து வெளியேற தொடங்குகிறார்கள். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுமே தற்போது மெரினா கடற்கரையில் கூடியிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கிறது. திட்டமிட்டபடி லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. தற்போது கலைந்து வரக்கூடிய சூழலில் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த கூட்ட நெரிசலை எந்த விதமான பொதுமக்களுக்கு இடையூறுமின்றி, போக்குவரத்துக்கு இடையூறுமின்றி கடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை தொடங்கி இருப்பதாகவும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விக்னேஷ், தற்பொழுது பிரமிப்பூட்டும் வகையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த விமான சாகச நிகழ்ச்சியை காண்பதற்கு லட்சக்கணக்கானோர் அங்கு திரண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்கள் குறிப்பிட்டது போன்றே பல இடங்களிலும் கூட்ட நெரிசல் நிலவக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்டவைகள் எவ்வாறாக இருக்கின்றன? ஏனென்றால் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கானோர் அங்கு கூடியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகின்றது. சாலை கூட்ட நெரிசல் மட்டுமின்றி வேறு விதமான என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றது? விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.